இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இயேசப்பாவுடைய மிக முக்கியமான போதனைகள் இது ஒன்று. நான் திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். கிளை செடியோடு இணைந்திருந்தால்தான் பலன் தரும், இல்லை என்றால் பலன் தராது. இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் இந்த கருத்தை எடுத்துச் சொல்கிறது. ரோமர் 5ஆம் அதிகாரத்துடைய மைய கருத்தை தான் வாசிக்கிறோம் பாருங்களேன். கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் புது வாழ்வு. கிறிஸ்துவோடு எவன் இணைந்திருக்கிறானோ அவன்தான் பழைய பாவ வாழ்க்கையை விட்டு புது வாழ்வுக்கு செல்ல முடியும், கடந்து செல்ல முடியும். அந்த வாழ்க்கையை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதுதான் அந்த முதல் வாசகம் சொல்லுகிறது. யூதர்கள் ஒன்று நம்புனாங்க, இஸ்ரேல் மக்கள் ஒரு விஷயத்தை நம்புனாங்க. என்னன்னு சொன்னா, ஆதாம் பாவம் செய்தார், யாவே ஆண்டவருக்கு கீழ்ப்படியல. அவர்கள் கீழ்ப்படியாமல் செய்த பாவம், அந்த கீழ்ப்படியாமை மனுக்குலம் முழுவதற்கும் இல்லையா, எல்லாருக்கும் அந்த பாவக்கரையை கொண்டு வந்து சேர்த்தது. இது அதில் நம்புனாங்க. ஆனால் எப்படி அந்த ஒரு மனுஷன் செஞ்ச பாவம் கீழ்ப்படியாமை எல்லோருக்கும் பாவத்தை கொடுத்ததோ, அதே போல இந்த ஒரு மனிதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். இது மட்டும் சிலுவை சாவு மட்டும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தார். அப்ப ஆண்டவராகிய இயேசு இந்த மனிதருடைய கீழ்ப்படிதல் ஏன் எல்லா மக்களுக்கும் மீட்பை கொடுக்கக்கூடாது? அதை நம்புற நீங்க எதையும் நம்ப மாட்டீங்க. இதுதான் இன்றைய வாசகங்களுடைய கருத்து. இதைத்தான் பவுல் கேட்கிறார் பாருங்க பாப்போம். ஒரு மனிதன் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதன் வழியாக வாழ்வு வந்தது. இதே நம்ப மாட்டீங்க நீங்க. அந்த வாழ்வினை கொடுத்தவர் யார்? ஆண்டவர் இயேசு. அப்பா அவர் நம்புங்க, அவர் மீட்பின் கடவுள், அவர் நம்புங்க என்று பவுல் சொல்லுகிறார். ஆனா அவங்க சகோதரர்களே, நாம் கடவுளை நம்பினால் வாழ்வு உண்டு. நாம் இயேசுவோடு இணைந்து நமக்கு மீட்பு உண்டு. எப்படி ஆண்டவர் இயேசு தந்தைக்கு முழுவதும் பணிந்து வாழ்ந்தாரோ, கீழ்ப்படிந்து வாழ்ந்தாரோ, இறக்கும் மட்டும் தந்தையே இத்துன்பக்களம் என்னை விட்டு அகலட்டும், என் விருப்பம் அல்ல ஆண்டவர், உங்க விருப்பம் நடக்கட்டும் என்று அந்த இறக்கும் தருவாயிலும் தந்தையுடைய வார்த்தை கேட்ப நடந்திருப்பாருங்க.
சிலுவை மரணத்திலே, சிலுவை அடியிலே, தந்தையே என் ஆன்மா உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்ற அந்த சிலுவையிலும் தந்தைகிட்ட அந்த ஆன்மாவை கொடுத்தாரு பாருங்க. அதே போல எவன் ஒருவன் சொல்றது தன்னை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்கிறானோ அவனால் அந்த மனுக்குலம் முழுமையும் மீட்பு பெறும். உதாரணத்துக்கு பாருங்களேன், தனி மனித ஒழுக்கம் ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பத்தோட பிள்ளைகளை வச்சுங்களேன், அந்த பிள்ளை நல்லா படித்து நல்லா ஒரு ஒரு நிலையில இருந்து அவன் சமுதாயத்தாலே போற்றப்படுகின்ற பொழுது அவனால் அந்த குடும்பமே புகழ்பெறுதா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. இன்னொன்று இப்படி வச்சுக்கோமே, ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு உலக அளவு வச்சு ஒரு போட்டி நடந்து வச்சுக்கோமே, ஒரு தமிழன் அதில் போய் கலந்துறான் வச்சுக்கோங்களேன், கலந்துக்கிறான் போயிட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு கோல்டு மெடல் வென்றான் வச்சுக்கோங்களேன், இந்த தமிழ் மக்கள் சமுதாயமே பெரும் பெருமையா இல்லையா? ஒரு மனிதனின் செயல் அந்த அவன் சார்ந்த அந்த குலத்தையே பெருமைப்படுத்துமா இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும் நாம. இப்ப இயேசு பாருங்க பார்ப்போம், பவுல் சொல்றது உண்மையா இல்லையா? முற்றிலும் உண்மை. இந்த உலகம் மீட்புக்கு இயேசப்பா தான் மையப்புள்ளி. இதை அவங்க ஏற்க மறுத்தாங்க. எவன் ஏற்கிறானோ, எவன் ஆண்டவர் தான் மீட்பரான எவன் நம்புகிறானோ அவனுக்கு மீட்பு உண்டு. அப்படி மீட்பு அவன் எப்படி இருப்பான் தெரியுங்களா? நற்செய்தி நீங்க பாருங்க பார்ப்போம், விழிப்பாயிருங்கள், ஆண்டவர் எப்போதும் வருவாரு. ஒரு முதலாளி வெளியே போயிருக்காரு, வேலைக்காரங்களுக்கு வேலைக்காரன் சொல்லிட்டு போயிருக்காரு, எப்போ நான் வருவேன், நான் எப்போ ரெடியா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, பூட்டை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்க வச்சுக்கோமே. அவர் வருமானம் தூங்கியிருந்தாங்கன்னா அப்படி உறங்காமல் அந்த முதலாளி வரும் வரை அந்த வேலையாட்கள் விழித்திருந்து வீட்டை பாதுகாத்தாங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணுவாராம், எப்பா இவ்வளோ நேரம் முழிச்சிருக்கீங்களா ஐயா, எப்பா சாப்பிட்டீங்களா, நீங்க சாப்பிடலையா, வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறம், உட்காருங்க வாங்க என்று அந்த முதலாளி இந்த வேலைக்காரர்களுக்கு பணிவிடை செய்வாராம். அதே போல சகோதரர்களே, நாம் கடவுள் வருவார், நமது பாவத்திற்கு நீதி கேட்ப நமக்கு வந்து பலன் கொடுப்பாரு. எனவே நாம நீதியின் பக்கம் இருக்கணும், நீதியின் நேர்மையின் பக்கம் இருக்கணும், பாவத்துக்கு எதிராக இருக்கணும் என்று நாம் கடவுள் வருவார் வருவார் காத்துக்கிட்டே நாம இருக்கணும். ஒவ்வொரு வினாடியும் நாம பண்ணுவோம், நம்ம பாவத்தில் விழுவோமா? நம்ம விட மாட்டோம். ஐயோ ஆண்டவருக்கு பதில் சொல்லணும், ஐயோ கடவுளுக்கு பதில் சொல்லணும். ஒரு சிறு மயிலை தவறு செய்யும் போது கூட யோசிப்போம், ஐயோ ஆண்டவருக்கு பதில் சொல்லணும் என்று கடவுளுடைய வரவை வழிமேல் விழி வைத்து காத்திருந்தால் நாம் பாவ வழிக்கு போக மாட்டோம். நாம அப்படி வாழ்ந்தால் அப்படி ஆண்டவரை எதிர்நோக்கி வருவார் வருவார், என் ஏசப்பா வருவார், மீட்பு வருவார்னு எதிர்நோக்கி வாழ்ந்தால் எப்படி பாவத்தில் விழ முடியும்? விழ முடியாது. அப்படி நாம் வாழ்ந்தால் கடவுள் நமக்கான காரியங்களை அவர் செய்வார், அவர் செய்வார். ஏசப்பா அது பாருங்க பாப்புங்க, தன் பிள்ளை அப்பம் கேட்டால் கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டா பாம்பை கொடுப்பானா? உங்களுடைய மனுஷன் தகப்பனை இப்படி செய்யும்போது ஆண்டவர் யோசிச்சு பாருங்க பாப்போம், எவ்வளோ செய்வார்னு பைபிள் சொல்லுது பாருங்க பாப்போம். அப்ப கடவுள் நமக்கான அனைத்தையும் செய்வார். நம்ம நேற்று வாசகங்களா திருப்பாடல் 121. வா ஆண்டவரே, எனக்கு எங்கிருந்து உதவி வரும்? உங்ககிட்ட தான் உதவி வரும். ஏன்னா என்னை காக்கிறவர் நீங்க உறங்க மாட்டீங்க. என்னை காக்கும் நீங்கள் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நான் போகும்போதும் என்னை பாதுகாக்கிறீங்க, வரும்போதும் பாதுகாக்கிறீங்க, இப்போதும் பாதுகாக்கிறீங்க, எப்போதும் பாதுகாக்கிறீங்க, உள்ளேயும் பாதுகாக்கிறீங்க, வெளியும் பாதுகாக்கிறீங்க. நான் எங்க சார் சுற்றி சூழ்ந்து முன்னும் பின்னும் உள்ளும் புறமும் இருந்து கடவுளை பாதுகாக்கிறீங்க. திருப்பாடல வாசமல் நம்ம கடவுள் இவ்வாறான நமக்கு ஆசிரமை கொடுப்பார். எப்போது நாம் கடவுளுக்காக விழித்திருந்து நீதி வழியிலே பயணிக்கும் பொழுது. சகோதரர்களே, நாம் கடவுள் எப்போ வருவார்? விழித்திருந்து காத்து நம்ம என்ன பண்ணோம்? காத்திருந்து நம்ம என்ன பண்ணோம்? ஒரு காரியத்தை நம்ம என்ன பண்ண எடுத்து வைக்கிறோம். மாறாக போ வரும்போது பார்த்துக்கலாம், இப்ப நம்ம உண்டு குடித்து சிறப்பாக மகிழ்ச்சியா இருப்போம், ஆண்டவரை பார்த்துக்கலாம் என்றால் உனக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிட்டுமா? சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஆண்டவர் நோக்கி போகணும். இதோ வரு, நீ திருப்பாடல் பாருங்க, இப்ப 40 திருப்பாடல், இதோ வருகின்ற ஆண்டவரே உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான் காத்திருக்கிறேன். இதோ வருகின்றேன் ஆண்டவரே உம் திருவுளத்தை நிறைவேற்று. வரேன்ப்பா ஏசப்பா, நான் வரேன், உங்க திருவுளம் நிறைவேற்ற வரேன். நான் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் உங்கள் திருவுளப்படி இருக்கட்டும். அம்மா சொன்னாங்க இல்லையா, இதோ ஆண்டவருடைய அடிமை எல்லாம் உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகட்டும் சொன்னாங்க இல்லையா. சாமுவேல் சொன்னாலே குழந்தை சாமுவேல் சொன்னா பாருங்க, ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதை இப்போ நாமும் சொல்லணும், ஆண்டவரே பேசுங்க, உங்க திருவுளத்தை சொல்லுங்க, நான் நடக்கிறேன் என்று எவன் ஒருவன் ஆண்டவர் திருப்பாதம் பணிந்து வாழ்கிறானோ, விழிப்பாய் இருக்கிறானோ, இயேசுதான் மீட்பரான அவரை முழுவதாக நம்பி அவர் பாதத்திலே அமருகிறானோ அவனுக்குத்தான் மீட்பு, ஆண்டவருடைய ஆசை அனைத்தும். சகோதரர்களே, இப்படி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். எவ்வாறு ஆண்டவர் இயேசு அவருடைய வாழ்க்கையிலே தந்தையின் விருப்பப்படி கடந்து சென்று தன்னுடைய பயணத்தை முடித்தாரோ, அப்ப நம்ம ஒவ்வொரு நம்ம என்ன யோசிக்கணும், நான் என்னுடைய தவறான வாழ்க்கை என் குடும்பத்தை பாதிக்கும், என் குடும்பம் அழிஞ்சு போகும்.
மாறாக என்னுடைய நல்ல நடத்தை என் குடும்பத்தை காப்பாற்றும். நம் தலைவர் அப்படிதான் வாழ்ந்தாரு ஏசப்பா. அவர் நல்ல வழியில் வாழ்ந்தார், மனுக்குலம் முழுமையும் மீட்படைந்தது. ஒரு மனிதன் கீழ்ப்படியாமை பாவத்தை கொடுத்தது, ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் மீட்பை கொடுத்தது. ஒரு மனிதனுடைய நல்ல வாழ்க்கைக்கு மீட்பை கொடுத்தது. ஏன் அந்த நல்ல வாழ்க்கை நாம வாழ்ந்து நம்ம குடும்பத்துக்கு மீட்பு கொடுக்கக்கூடாது? நாம நல்லதை கொடுக்கக்கூடாது? நான் நல்ல வகையிலே வாழ்ந்து ஏன் சமுதாயத்துக்கு நல்லதை நான் காட்டக்கூடாது, நல்ல வழி காட்டக்கூடாது? சிந்திச்சு பார்க்க சகோதரர்களே, ஆண்டவர் திருவுளத்தை நிறைவேற்றுவோம். நாம் நல்ல வழி வாழ்ந்தால் நம் பின்வரும் சந்ததி நல்வழியில் போகும். முதல் கோணை முற்றுக்கோணம் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு குடும்பத்தில், நீ வேலை செய்யும் இடத்துல, இல்லை இருக்கின்ற ஒரு சபையில், இருக்கிற ஒரு சமுதாயத்தில், நீ எங்கே இருக்கின்றாயோ அங்கே உன்னை பார்த்து, அதாவது இன்னொன்று சொல்ல போகிறேன் பாருங்க, இன்னும் நான் சொல்ல பிரியப்படுறேன். நம்மை பார்த்து நல்லதை கற்றுக்கிறானா இல்லையோ, கெட்டதை கற்றுக்காம பார்த்துக்குங்க. அதுக்கு நம்ம முழு பொறுப்பேற்றுக்கணும். நம்ம நல்லது செய்கிறோமோ இல்லையோ, நம்மை பார்த்து ஒருத்தவன் கெட்ட பாதையில் போகக்கூடாது. ஆனால் சொன்னார் இல்லையா, ஒருத்தவனை பாவத்தில் விழச்சேருடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளணுமோ. சகோதரர்களே, நாம் நல்ல வழி வாழ்வோம். நம்மால் நம்மை சார்ந்தவர்கள் மீட்படைய, நலனடைய, நல்லதை அனுபவிக்க வழிகாட்டியாக இருப்போம். வழிகாட்டியாக இருக்கிறோமோ இல்லையோ அது வேற விஷயம். நம்மை பார்த்து ஒருத்தன் பாவத்தில் விழாமல் இருக்க முயற்சி செய்வோம். சகோதரர்களே, மீண்டுமாக முன்னை அசை போடுவோம். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவோம். ஏசப்பா தான் மீட்பரை நம்புவோம். விழிப்பாயிருப்போம். நிச்சயமாக கடவுளுடைய ஆசியும் அருளும் நம்மை பின்தொடர்ந்து வரும், நம்மை காப்பாற்றும்.